ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க எப்படி மேலும் மேலும் அவங்க பணக்காரங்களா ஆகிக்கிட்டே இருக்காங்க அந்த ரகசியத்தையும், அதே மாதிரி வீட்டில் அந்த இடத்துல மட்டும் நீங்க பணத்தை பதுக்கி வச்சு பாருங்க, பணம் உங்க வீட்டுக்கு கட்டுக்கட்டா மூட்டை மூட்டையாக உங்க வீடு தேடி வரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரிதான், தீர்க்க முடியாத கடனா இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் அந்த கடன்லாம் உடனே அடைஞ்சிரும். அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து பணம் கட்டுக்கட்டா மூட்டை மூட்டையாக உங்க வீடு தேடி வரும். அதே மாதிரி பணம் வந்து கோடி கோடியா குவியும். சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, தங்கம் வைரம்னு எல்லாம் வாங்குவீங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுப செலவுகள் நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வளைகாப்பு நடக்கும், காது குத்துவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, அதே மாதிரி சொத்து வாங்குவீங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து உங்க இஷ்ட தெய்வம் குல தெய்வத்துக்கெல்லாம் பூஜை பண்ணுவீங்க. இது எல்லாமே ஒரு பெரிய பெரிய பணக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயம்தான், சரிங்களா? கணபதி ஹோமம் பண்றது, குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கெல்லாம் பூஜை பண்றது, இதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு பணம் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பணம் அனைத்து ஐஸ்வர்யமும் நிலைக்கணுன்றதுக்காக வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில கோடி கோடியா பணமும் கிலோ கணக்கில் தங்கமும் சொந்த வீடும் சொத்தும் சகல ஐஸ்வர்யம் பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிய நீங்க எதை வாங்கினாலும் சரி, எவ்வளவு செலவு பண்ணாலும் சரி, பணம் உங்க வீட்டுல பல வழியில வரும். பத்து திசையிலேருந்து பணம் வரும். பணம் அள்ள அள்ள குறையாத உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில பணம் நம்ம வீட்டில் சேரணும்னு வச்சுக்கலாம், முதல்ல பணத்தை வந்து நம்ம வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கணும், சரிங்களா? ஒருத்தர் வந்து அவரோட மனைவியை ரொம்ப லவ் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவங்க மனைவி எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா நம்ம கணவர் வந்து நம்மளை இந்த அளவுக்கு நம்ம கண்ணு கருத்துமா பார்த்துக்கிறாரு, நல்ல முறையில் நம்மளை வந்து நமக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு அப்படின்னு அவங்க மனைவி எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரியே பணம் வந்து மகாலட்சுமியோட அவதாரம் தான் பணம். அப்படிப்பட்ட பணத்தை வந்து நம்ம ரொம்ப விரும்பணும், பணத்து மேலே நம்ம ரொம்ப ஆசைப்படணும். அப்படி பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுக்கு வருவாங்க. பணம் உங்க வீட்டை பல விதத்துல வரும், சரிங்களா? ஈஸியா பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த அந்த அறிவெல்லாம் நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உங்க வீட்டுல வந்து பணம் வந்து நான் சொல்ற இடத்துல மட்டும் நீங்க மறைச்சி வச்சு பாருங்க, பணம் உங்க வீட்டுல என்னைக்குமே குறையாதுங்க, சரிங்களா? சில பேர் வந்து சொல்லுவான், நான் நான் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறேன், ஆனா இருபது மாசம் இருபது தேதி ஆனா எப்படி லோனு அது இது அப்படி இப்படின்னு போய் மாதம் ஒரு இருபத்தஞ்சு தேதி ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிடுது. அதுக்கடுத்து எப்போ சம்பளம் வரும் வரும்னு கடைசி ஒரு வாரம் ரொம்ப திண்டாட வேண்டியதா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே வீட்டுல சேமிப்பு இருந்து கொண்டே இருக்கணும், சேமிப்பு இருக்கணும். அதே மாதிரி சமையல் ரூமில் உங்களுடைய சமையல் அறையில் நான் சொல்கிற இடத்துல நீங்கள் காசை மட்டும் இப்படி மறைச்சி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதை வாங்கினாலும் சரி, எவ்வளோ பெரிய செலவு பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை வரவே வராது. பணம் மழை போல் பொழியும், மலை போல் குவியும் பணம். சரிங்களா? அப்படிப்பட்ட உங்கள் வீட்டில் இருக்கிற கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, சமையல் அறை, அதில் வந்து பதினோரு ரூபா சில்லற காசு, அது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ, பதினோரு ரூபா சில்லற காசை வந்து ஒரு பேப்பரில் மடித்தோ அல்லது வந்து ஒரு துணியில் கட்டியோ உங்கள் வீட்டோட ப உங்கள் வீட்டில் பச்சரிசி இருக்கும் பார்த்தீங்களா, பச்சரிசியில் சாப்பாட்டு அரிசி, அந்த அரிசி பானையில் அடியில் போட்டுருங்க. அதை வந்து ஏன் பேப்பர்லேயோ துணியிலையோ மடித்து போடுறோம்னா, நம்ம வந்து அந்த நாணயத்தை சில்லற காசை போட்டோம்னா நம்ம என்றைக்கோ தெரிஞ்சே தெரியாமல அதை கூட நம்ம சேர்த்து போட்டு நம்ம சமைச்சிருவோம். அது வந்து அதை தவிர்க்கிறதுக்கு தான் அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு ரூபாயோ இல்லை ரெண்டு ரூபாயோ கூட எல்லாம் கலந்த மாதிரி இருந்தாலும் போதும். பதினோரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து ஒரு பேப்பர்லேயோ அல்ல துணியிலையோ மடித்து நீங்கள் அடியில் வச்சுருங்க. இதெல்லாம் வந்து மகாலட்சுமியோட ரொம்ப ரொம்ப அவங்க வாசம் செய்கிற பொருள் தான் அந்த அரிசி. அரிசி அதில் வந்து ஒரு பதினோரு ரூபாய் நாணயத்தை வந்து அதில் மடித்து போட்டுருங்க. அதே மாதிரி அஞ்சரை பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சரை பெட்டிலையும் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து ஒரு பதினோரு ரூபா நாணயத்தை வந்து மடித்து வைங்க. அதுக்கடுத்து துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டப்பாவிலையும் நீங்கள் வந்து ஒரு பதினோரு ரூபா நாணயத்தை வந்து மடித்து போடுங்க. இது வந்து அந்த காலத்தில் பெரிய பெரிய பணக்காரங்களாம் ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம். அவங்க வீட்டில் இதை பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம், பணம் ஒரு விதத்தில் சேர்ந்துன்னு இருக்கும், சொத்து ஒரு ஒரு விதத்தில் சேர்ந்துன்னு இருக்கும், தங்கமும் ஒரு விதத்தில் உங்கள் வீட்டில் சேர்ந்துன்னே இருக்கும். அதேமாரியே அந்த காலத்தில் பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பெரிய பெரிய பானைகள் வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். அந்த பானையில் அடியில் பணத்தை போட்டுருவாங்க. பணத்தை போட்டு மேலே வந்து பச்சரிசியோ இல்லை அரிசியெல்லாம் நிரப்பி வச்சுருப்பாங்க. இந்த ரேஷன் கடை அரிசிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கி நிறச்சி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அரிசி பானையில் பணம் இருந்தாவே அந்த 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 அரிசி அந்த பானையில் எவ்வளோ அரிசி இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் வந்து பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் வந்து ரகசியம். அரிசி பானையில் வைங்க, துவரம் பருப்பு டப்பாவில் வைங்க, அதுக்கடுத்து அஞ்சரை பெட்டியில் வைங்க. இதில் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம் குறைவு வரவே வராது. அதேமாரி சேமிக்கணும். வீட்டில் வந்து சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு நூறுரூவாயா சேமிக்கலாம், ஒரு நாளைக்கே சே சேமிக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு நூறுரூவா சேமித்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் வறுமையே வராது. யார் வீட்டில் சேமிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வருவாங்க. ஆஹா, நம்மளை வந்து சேமிக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமி தாயார். சேமிக்கிறவங்களும் சரி, அன்னதானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது சாப்பாடு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, பறவைகளுக்கு, அதேமாரி வந்து ஆடு மாடு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். இவங்களுக்குலாம் வந்து மகாலட்சுமி வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுக்கு அவங்களே கதவை திறந்துட்டு வருவாங்க. அப்படி நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்க. அதேமாதிரி சேமிக்கணும். சேமிச்சா ரொம்ப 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 உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி நான் சொல்கிற இடத்துல இந்த பணத்தை வந்து நீங்கள் வைங்க. அதே மாதிரி சேமிப்பு வந்து யார் வந்து இது பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் அவங்க கோடீஸ்வரனத்தை யாராலுமே தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ரெண்டு நெருங்கிய நண்பர்கள், அவங்க காலேஜ்லேருந்தே ரெண்டு பேரும் வந்து ஒன்றா படித்தவங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் வந்து வேலை தேடுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல ஒரே ஒரு நல்ல பெரிய கம்பெனியில், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிட்டுது. சரிங்களா? கிடச்சிட்டுது. கிடைச்ச பிறகு ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒருத்தர் கல்யாணம் ஆகுது. அந்த வேலைக்கு சேர்ந்த ஒரு ஆறு மாதத்துல ஒருத்தர் கல்யாணம் ஆகுது. அப்போ ரெண்டு பேருக்கும் சம்பளம் எவ்வளோன்னா மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் ரெண்டு பேருக்கும் சம்பளம். ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட மனைவி வந்து ரொம்ப வசதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா காஸ்ட்லியான வீடாக வாடகை பார்க்குறாரு. அதாவது மாதம் வந்து இருபதாயிரம் ரூபா வீட்டு வாடகையே. யாராவது வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்குது இருபதாயிரத்தில் வாடகை பார்ப்பாங்க. சரி, ஒரு பத்தாயிரம் கூட ஓகே, இருபதாயிரம் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த விஷயம் அது. சரிங்களா? அப்போல்லாம் இருபதாயிரம்ன்றது பெரிய விஷயம். இருபதாயிரத்தில் பார்க்குற தான் மனைவிக்கு எந்த சந்தோஷத்தில் எந்த குறையும் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாயில வீடு பார்க்குறாரு. அதுக்கடுத்து வந்து அது சொல்கிறார், வீடுல இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட எவ்வளோப்பா வாடகை வீடு பார்த்துருன்னா இருபதாயிரம் ரூபா அப்படின்னு தான். ஏன்டா இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாயில் பார்த்த அப்படின்னா தான், இல்லை இல்லை என் மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இடம் ஃப்ரீயாக இருக்கணும், நாளைக்கு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை ஓடி ஆடுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு தான் நான் இருபதாயிரத்தில் பார்த்துட்டேன் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு ஃப்ரெண்டு, அவருக்கும் கல்யாணம் ஆகி போச்சு. அந்த ரெண்டு பேர் வந்தாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஆகி தான் அவர் இருபதாயிரத்தில் வீடு பார்த்துருக்காரு வாடகை. இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் கல்யாணம் ஆகுது. அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாயில வீடு வாடகை பார்க்குறாரு. இவர் கேட்குறாரு, எவ்வளோப்பா வாடகை அப்படின்னா ஐயாயிரம் ரூபாயில பார்த்துருக்கீங்க. என்னடா ஐயாயிரம் ரூபா, என்னடா ஏய் ஒரு பத்தாயிரத்துலேயே பார்க்க வேண்டியதாடா, என்னடா ஐயாயிரம் ரூபா வீட்டில் நீங்கள் ரொம்ப சின்னதாக இருக்காதாடா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, அதாவது இப்போ நீ இருபதாயிரம் ரூபா வாடகை பார்த்துருக்க, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்குற, மாதம் மாதம் இருபதாயிரம் நீ ஃபிக்ஸ்டாக கொடுத்து தான் ஆகணும், நீ இருக்கியோ இல்லையோ அது வேறு விஷயம், இருபதாயிரம் நீ கொடுத்தா ஆகணும். ஆனால் அது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு, நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டியும் நம்ம கொடுத்தே ஆகணும். ஆனால் அதையிலே நான் சேமிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், சிங்கிள் பெட்ரூமே போதும், குழந்தை பிறந்தா அப்புறம் பார்த்துக்கோ, குழந்தை பிறந்து ஒரு ஒரு வயசு தாண்டி தான் அது ஓடி ஆடி இது பண்ணும், அப்போனா நான் பார்த்துக்கிறேன். அதனால் நான் வந்து அட்வான்ஸும் நான் வந்து இப்போ ஒரு நாற்பதாயிரம் தான் கொடுத்துருக்குறேன், அதனால் எனக்கு வந்து அட்வான்ஸும் வந்து குறைவு தான். அதேமாதிரி நான் பெரிய அதிக வாடகைகள் பார்த்தா நான் அட்வான்ஸும் பல லட்சம் கொடுக்க வேண்டியது வரும், அது எனக்கு சேமிப்பு தான். அதேமாரி மாதம் மாதம் நான் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் நான் சேமிக்கிறேன், அஞ்சாயிரம் தான் வாடகை தரேன், நான் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சேமிக்கிறேன் அப்படின்ட்டு இப்படியே ஓடுது. ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு இந்த சேமிச்சார் பார்த்தீங்களா, அவர் ஒரு இடத்துல இடத்த வாங்கி வீடே கட்டிட்டார். ஆனால் அந்த வாடகையில் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் இன்னமும் வாடகை தான் கொடுத்துன்னு இருக்காரு. அதேமாரி ரெண்டு ஒரு பத்து வருஷம் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த கம்பெனியில் வந்து எத்தனையோ பேர் வேலையை விட்டு தூக்குனாங்க. அப்படி தூக்கும்போது அந்த இருபதாயிரம் ரூபா வாடகை இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தவிச்சு போயிட்டார். ஐயோ என்னடா நான் அடுத்த மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் செலவு பண்ணுவார். ஆனால் இவர் வந்து சிக்கனமாக இருப்பார். ஆனால் சிக்கனமாக இருக்கிறவர் சொந்த வீடும் கட்டாரு, வேலையே போனாலும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவரால் தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட சேமிப்பு இருக்குது, பணம் இருக்குது. சரிங்களா? சேமிப்பை போல் சிறந்த நண்பன் உலகத்திலே கிடையாது. சேமிச்சு பாருங்க, குழந்தைங்களையும் சேமிக்க கற்றுக் கொடுங்க. எத்தனையோ குழந்தைங்க அதுங்க சேமித்த காசுலேயே அதுங்க வந்து இப்போ ஒரு பவுன் தங்கலாம் வாங்கியிருக்கு. அந்த மாதிரி சேமிக்கணும். அதேமாரி நான் சொல்கிற அந்த டப்பாவில் மட்டும் இந்த பொருட்களை மட்டும் வச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பணம் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் என்னத்தை வாங்கினாலும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? கண்ணாடி கிண்ணம் பயன்படுத்தலாம், வெள்ளி கிண்ணம் பயன்படுத்தலாம், பித்தளை கிண்ணம் பயன்படுத்தலாம், செம்பு கிண்ணம் பயன்படுத்தலாம், பீங்கான் கிண்ணம் பயன்படுத்தலாம். எவர் சில்வர் கிண்ணமோ பிளாஸ்டிக் கிண்ணமோ பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி கிண்ணத்தை ஒன்று எடுத்துக்கோங்க. அதை கழுவிட்டு மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு அதில் வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவரா இருந்தாலோ இல்லை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, சரிங்களா? வேலைக்கு போகிறதா இருந்தால் அந்த சம்பளத்தை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு முறை அதை பண்ணிவிடுங்க. என்னென்னா ஒரு ஐநூறுரூவா நோட்டு, ஒரு அஞ்சு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம், இது மூணுத்தையும் எடுத்து அந்த கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு குண்டு மஞ்சள் ஒன்று, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, அதேமாதிரி வந்து அன்னாச்சி பூ ஒன்று, லவங்கப்பட்டை ஒன்று. இதை வந்து அந்த கிண்ணத்தில் இந்த அஞ்சு பொருட்கள், அப்புறம் வந்து ஐநூறுரூவா நோட்டு ஒன்று, அஞ்சு ரூபா நாணயம் ஒன்று, ஒரு ரூபா நாணயம் ஒன்று, இதை எல்லாத்தையும் வச்சு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வடகிழக்கு மூலை இல்லைன்னா வடகால் பக்கமாக வச்சுருங்க. எப்போ எப்போல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ அதுக்கு வந்து அந்த கற்பூர தீபம், சாம்பிராணி தீபம்லாம் காட்டுங்க. உங்கள் வீட்டில் பணம் பல வழியில் வரும், பல திசையிலேருந்து வரும், பத்து திசையிலேருந்து உங்களுக்கு பணம் வரும். என்ன உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் எதை வாங்குங்க, உங்கள் வீட்டில் இருக்கணுங்க அத்தனை பேருக்கும் சுப செலவுகள் நடக்கும். சுப செலவுகள்னா அந்த அந்த வயசில் டக்கு டக்குன்னு யார் யாருக்கு என்ன நடக்கணுமோ எல்லாமே நடக்கும். திருமணம், குழந்தை பிறக்கும், இது வளைகாப்பு, காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்க, இஷ்ட தெய்வத்துக்கு பூஜை பண்ணுவீங்க, கணபதி ஹோமம் பண்ணுவீங்க, எல்லாமே ஒரு பணக்காரங்க என்னென்னலாம் செய்வாங்களோ அனைத்தும் உங்கள் வீட்டில் தடபுடலாக நடக்கும். எல்லாருமே உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து வந்து அசந்து போவாங்க. சொகுசு கார் வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க, அதேமாதிரி சொத்துக்கள் ஏக்கர் கணக்கில் வாங்குவீங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் நீங்கள் கனவுல நினைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. அப்படிப்பட்ட இந்த பொருளை வந்து மாதத்துக்கு ஒரு முறை அந்த காசை மட்டும் நீங்கள் மாற்றினா போதும். அந்த காசை எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா செலவு பண்ணுங்க, சரிங்களா? அது ஒன்றும் எந்த தவறும் இல்லை. அதுக்கடுத்தது அடுத்த மாதம் வர்றதுல ஒரு ஐநூறுரூவா, அதுக்கடுத்து அஞ்சு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம், இதை மட்டும் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் வைங்க. அதேமாதிரி உங்கள் வீட்டில் வடக்கு வடகிழக்கு மூலையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல் உப்பு வைங்க. அதை வார வாரம் மாற்றணும். நீங்கள் என்னைக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்த வாரம் அன்றைக்கி நீங்கள் மாற்றணும். அது வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தியிலலாம் வந்து அது விரட்டிடும். அதே மாதிரி இந்த பூஜை ரூமில் கண்ணாடி கிணத்துல வைக்கிறீங்க பார்த்தீங்களா, ஐநூறுரூவா நோட்டு, அஞ்சு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம், அதுக்கடுத்து வந்து குண்டு மஞ்சள் ஒன்று, அன்னாச்சிப்பூ ஒன்று, லவங்கப்பட்டை ஒன்று, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, இதெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா? இதை வந்து மாதம் மாதம் மட்டும் அந்த காசை மட்டும் மாற்றிக்கினா போதும். புதுசு புதுசாக வைங்க. உங்கள் வீட்டில் பணம் பல வழியில் வரும். ஈஸியாக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அறிவை மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த இந்த லவங்கப்பட்ட அந்த பொருள்லாம் இருக்கு பற்றி அதை வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றினா போதும். பணத்தை மட்டும் மாதம் மாதம் மாற்றுங்க. ஏன்னா புது பணம் வரணும், அந்த பணத்தை எடுத்து பீரோவில் வைங்க, இல்லை நியாயமான செலவு பண்ணுங்கள். இதை பண்ணிங்களாவே உங்கள் வீட்டில் வந்து பணம் அதிகரிக்கும். எவ்வளோ செலவானாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு பற்றாக்குறையாக வராது, நிரம்பி வழியும். அதேமாதிரி விரைய செலவு ஆகவே ஆகாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க. பணக்காரங்க இப்படிப்பட்ட சூட்சமத்தை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சமையல் அறையில் வந்து பணத்தை அந்த சில்லறையை வந்து அவங்க வந்து அரிசி, துவரம் பருப்பு அஞ்சரை பெட்டியில் வந்து வைப்பாங்க, மறைச்சி வைப்பாங்க. அதேமாரி பூஜை ரூமில் இதை மட்டும் வைங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தில் ஐநூறுரூவா நோட்டு, அஞ்சு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம், அதுக்கடுத்து இந்த அன்னாச்சிப்பு, லவங்கப்பட்டை, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து வைங்க. கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒன்றா சேர்த்து வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன ஒரு முதலீடும் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். அதேமாரி நீ சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆயிரன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.